வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கணும்னு வாழ்த்துறோங்க. அப்பாடா, இன்னைக்கு ரோல்லாம் வைக்கல, சின்னதாக ஒரே ஒரு பேப்பர் தான். மனிதனும் மிருகமும். மனிதனும் மிருகமும். மனிதனே மிருகம் ஆயிடுறானே, அப்ப தனியா மிருகத்தை போய் சொல்லுவானே, மனிதனே மிருகன் இல்லை. எங்கள் வீட்டில் அன்னைக்கு ஒரே கலாட்டா. கலாட்டானா ஒரே சண்டை. என்னோட அத்தைக்கும் சித்திக்கும் அப்படி ஒரு சண்டை. அப்படி அத்தைக்கும் சித்திக்கும் சண்டைன்னா வயசானவங்களானா இல்லை, இவளுக்கு 17 அவளுக்கு 18, நான் அப்போ ரொம்ப பொடுசு. என்ன சண்டை அப்படின்னா, அன்னைக்கு இது எல்லாத்துக்கும் காரணம் என்னோட பெரிய பாட்டி. அவங்க மருமகளை ஏதோ நோக பேச, அவங்க கண்ணை கசக்க, அவளுக்கு பறிஞ்சு பேசுறதுக்காக எங்கள் சித்தி வந்து, உங்கள் மாமியார் அடுத்த ஜென்மத்தில் தேளா பொறப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவ கொஞ்சம் கண்ணை தொடச்சுக்கிறதுக்குள்ள, அதெப்படி நீ வந்து பெரிய பாட்டியை தேளுன்னு சொல்லலாம், நீ வந்து அடுத்த ஜென்மத்தில் நட்டுவாக்கிளியா பிறந்து வெடுக்கு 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 வெடுக்குன்னு கடிப்ப. ஒருத்தருக்கொத்தர் ஒருத்தருக்கொத்தர் சண்டை. ஆக மொத்தம் ஜூ, வீட்டுக்குள்ளேயே ஜூ ஆரம்பிச்சாச்சு. ஒரு தேளுன்னாச்சா உடனே சித்தி பாட்டிக்கு உள்ளேருந்து பொறுக்கல, அவங்க அங்கேருந்து வந்து இவ அடுத்த ஜென்மத்தில் கழுதையா பொறப்பா, ஒரு கோலம் கூட சொல்லித்தர மாட்டா, கழுதையா பிறந்து பொதி சுமப்பா. ஏன் இது அத்தனையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கார்ல அவ புருஷன், அவன் ஊமக்கோட்டானா பிறந்து முழி முழின்னு முழிச்சிட்டு இருப்பான். இப்போ எத்தனை மிருகம் வந்தாச்சு பாருங்களேன், ஒரு வீட்டுக்குள்ள இவ்வளோ மிருகமா? அந்த காலத்தில் பேசும்போது அந்த மாதிரி நீ வந்து மூட்டி கொடுத்தியா நீ நிறையா பிறப்ப, நீ வாழ் வாழ்னு கத்தாத நாயா பிறப்ப, இதெல்லாம் அந்த காலத்தில் சர்வசாதாரணமாக காதில் விழுந்தது. அது தவிர இந்த மாதிரிலாம் திட்டி தீர்த்ததுக்கப்புறம் அவ பேர் லல்லியாக இருக்கும். லல்லி பல்லி மல்லி அப்படிம்பாங்க, பாபு பீபு, அந்த பேரெல்லாம் போட்டு கிழிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அது கிடையாது. அப்போல்லாம் பள்ளிக்கூடத்தில் வெவ்வேன்னு அழகு காட்டுறது ஒன்று, அப்புறம் பேரை கண்ணா பின்னான்னு திட்டுறது, ரேவதி கீவதி கூவத்தி மாவத்திம்பாங்க. அதில் அவங்களுக்கு சந்தோஷம்னா செய்யட்டுமே. இது நீங்கள்லாம் அனுபவிச்சிருக்கலாம். இப்போ கேட்டாக்க ரொம்ப பாலிஷ்டாக இங்கிலீஷில் திட்டுவீங்களா இருக்கும், தமிழில் திட்டுற போது இப்படி தான். அந்த காலத்தில் பெரிய பாட்டி எங்கேருந்து வந்து எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்த உடனே காப் சிப்புன்னு எல்லாரும் அடங்கி, இந்த என்னோடய அத்தையும் சித்தியும் இந்த கதவு இருக்குல்ல, வாசக்கதவு, இங்கே ஒத்தி நின்னா அங்கே ஒத்தி நின்னா, ஒத்தி அந்த வாச நிலப்படியில் காலை குத்து வச்சுட்டு நின்றுட்டு இருந்தா. பாட்டி இங்கேருந்து ஒரு சத்தம், என்ன காலை கீழே போடு. இப்பெல்லாம் உங்களால் சொல்லிட முடியுமா யாரையாவது? ஏன் இஷ்டம், ஏன் கால், இந்த வாசப்படி நான் வச்சுக்கிறேன்பாங்கல்ல. வாச நிலப்படியை மிதிக்கக்கூடாதும்பாங்க. இவ காலை மடக்கி வச்சுட்டு இருக்கா, ரெண்டு பேருக்கும் கோவம். அப்போ பாட்டி என்ன பண்ணாங்க, விசுப்பலகைன்னு சொல்லுவாங்க. விசுப்பலகைனா பெஞ்ச். அந்த பெஞ்சில் அப்படி வந்து பாட்டி உட்காந்துட்டு, என்ன துவாரபாலக்கா மாதிரி நீயும் அவளும் நின்றுட்டு என்ன விஷயம் அப்படின்னாங்க. இல்லை அவள் என்னை பேரை சொல்லி திட்டினா, அவள் தேளுன்னா பாம்புன்னா நீ நரின்னா பல்லினா அப்படின்னு எல்லாரும் இவ்வளோ கம்ப்ளைண்ட் சொன்ன உடனே இந்த துவாரபாலக்கான உடனே ஞாபகம் வருது, கோவிலுக்கெல்லாம் போறீங்களேன்ன உடனே எனக்கு தெரியும் அடுத்து பாட்டி கதை சொல்ல போகிறாங்கன்னு. நாங்கள் எங்கள் சின்ன கூட்டம்லாம் பெருசுகளோடையும் சேர மாட்டோம், இந்த ரொம்ப சண்டை போடுறதுகளோடையும் சேர மாட்டோம், நடுப்புற கதை கிடச்சா அதை கேட்டுருவோம். ஸோ நாங்கள்லாம் பாட்டி என்ன சொல்ல போகிறாங்கன்னு உட்காந்துருந்த பொழுது, நம்மெல்லாம் கோவிலுக்கு போகிறோமே, என்னைக்கானு பர்மிஷன் வாங்கிட்டு உள்ளே போகிறோமா? கோவிலுக்கு போகிறோம், யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்? அப்போ தான் அந்த பாட்டி சொன்னாங்க, இவங்க ரெண்டு பேரும் கதவு ஓரத்தில் நின்னாங்களே ரெண்டு பேரும் துவார பாலக்கிகள் மாதிரி, ஒரு ஒரு கோவில்லையும் பார்த்தேன்னா ரெண்டு ரெண்டு பேர் துவார பாலகர்கள் நிற்பார்கள். பார்த்துருக்கியா? பார்த்துருக்கோம்ல. இப்போ perumal கோவிலில் ஜெய விஜயா, சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா சண்டன் பிரச்சண்டன், சண்டி முண்டி, திரிசூலநாதர் மழுநாதர், மழுகை ஏந்தியவர் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் நந்தி மாகாளர், உய்யக்கொண்டார் ஆட்கொண்டார், இப்படி ஜோடி ஜோடியாக இருப்பாங்க. இதில் என்ன வேடிக்கைன்னு கேட்டாக்க, இங்கே திண்டிவனம் இருக்குல்ல, நம்ம ஊர் திண்டிவனம், அதுக்கு ஒரிஜினல் பேர் என்னன்னு கேட்டால் தின்த்ரீவனம். தின்த்ரீ அப்படின்னாக்கா புளி. அது எப்படி தெரியும்னாக்கா, சில நாளைக்கு அந்த காலத்தில் இந்த ஒரு மாதிரி உள்ள பொருள் வச்சு பேசுவாங்க தெரியுமா. இன்றைக்கி திண்டிவனம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் அப்படிம்பாங்க தாத்தா. அதாவது வெத்த குழம்புல புளி இருக்கணும், ஆனால் புளியாக இருக்கக்கூடாதுல்ல, கொஞ்சம் புளி ஜாஸ்தியாக இருந்ததுனாக்கா இன்றைக்கி திந்திரீவனம் வீட்டுக்குள்ளேயே அப்படின்னு கேலி பண்ணுவாங்க. அந்த திந்திரீவனத்தில் ஒரு சிவன் கோவில் இருக்குது, திந்திரீவனநாதர்னுட்டு. அங்கே மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு துவாரபாலகர் மட்டும்தான் நின்றுட்டு இருப்பார். அவர் பேர் திண்டி. தெலுங்கில் திண்டின்னா சாப்பாடு. இப்போ அது பஸ்காரன்லாம் நிறுத்தி அதை திண்டிவனமாகவே ஆக்கிட்டான். நிஜமாவே அங்கே எல்லோரும் இறங்கி சாப்பிட்றாங்க. இந்த திந்திரீவனநாதர் கோவிலில் மட்டும்தான் திண்டி தனியாக நிற்பார், மற்ற இடத்துலலாம் ரெண்டு ரெண்டு பேர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பார்த்துருக்கேன் நான். அந்த காலை தூக்கி அந்த கதை மேலே வச்சிட்ருப்பாங்க, இப்படி கையை வச்சிட்ருப்பாங்க, சில சமயம் இப்படி காட்டுவாங்க. இந்த துவார பாலகர்கள் சாமி மாதிரி தான் இருப்பாங்க. சங்கு சக்கரம் வச்சுருப்பாங்க, இல்லாட்டா மான் மழு வச்சுருப்பாங்க, எல்லாம் அதே மாதிரி இருக்கும். சிவகணங்கள்ங்கிறது இருக்கும். ஆனால் கோரைப்பல் இருக்கும். இந்த இடத்துல அப்படி கோரைப்பல் இருக்கும். இந்த ஒரு விரலை காட்டிட்டு இப்படி நிற்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, இறைவன் ஒருவனே. இப்படி கை வச்சுக்கிட்டு நிற்கிறாங்கல்ல, அது என்னன்னு கேட்டாக்க, இறைவனை தவிர சக்தி வேறு ஒன்றுமே இந்த உலகத்தில் இல்லை. இவங்களை முதல்ல பார்த்துட்டு, ஐயா சாமி நான் உள்ளே போய் சிவனையோ பெருமாளையோ பார்க்க போகிறேன், என்னை கொஞ்சம் உள்ளே விட்டுடுங்களேன் அப்படின்னு பர்மிஷன் வாங்கிட்டு போகணுமா.
மெதுவாக நான் பாட்டிக்கிட்ட கேட்டேன், நீங்கள் போகும்போதெல்லாம் பெர்மிஷன் வாங்குவீங்களான்னு. ஆமாம், பிள்ளையார்கிட்ட போய் அனுக்ஞை விநாயகர்னே பேர், பிள்ளையார்கிட்ட அப்படியே இங்கே குட்டிக்கிட்டு அவரை வேண்டிப்போம், நல்லபடியாக எனக்கு இந்த எல்லா சுவாமிக்கும் நல்ல தரிசனம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு உள்ளே போவோம். இந்த துவார பாலகர்கள், துவாரம் அப்படின்னாக்கா வாசல், பாலகர்கள்னா காப்பாற்றுபவர்கள், பாதுகாப்பவர்கள் அப்படின்னு பார்க்க போனால் என்ன வாட்ச்மேனா அப்படின்னு நம்ம கேட்கலாம். வாட்ச்மேன் தான். அவங்க பார்த்துக்கிட்டு பக்தர்களை பார்த்து உள்ளே விடுவாங்க. நல்ல எண்ணம் உள்ளவர்களுக்கு மட்டுமே உள்ளே போய் நல்லது கேட்டால் நல்லது நடக்கும். தீய எண்ணத்தோடு உள்ளே போனால் ஒன்றும் நடக்காதுங்கிறதுக்காக 2 பேர் எல்லா கோவில்லையும் நீங்கள் பார்க்கலாம். இதே மகாலட்சுமி கோவிலில் ஜெய விஜய அப்படின்னு 2 பெண்மணிகள் இருப்பாங்க. அம்பாள் கிட்ட இருக்கிறவங்க வந்து அங்கேயும் ரெண்டு ரெண்டு பெண்கள் இருப்பாங்க. ஹரபத்ரா சுபத்ரா அவங்களும் அங்கே இருப்பாங்க. ஜெயந்தி வைஜெயந்தி, இது அம்பாள் கோவிலில், இது லக்ஷ்மிக்கு ஜெயா விஜயா. இப்படி ஒரு ஒரு கோவில்லையும் முருகன் கோவிலில் பார்த்தீங்கன்னாக்கா சுமுகர் சுவேதர் அப்படின்னு அவங்க 2 பேரும் அங்கே முருகன் கோவிலில் இருப்பாங்க. இவங்களெல்லாம் பர்மிஷன் வாங்கிக்கிட்டு நாம் உள்ளே போகணும் அப்படின்னு சொன்னபோது, ஓ இனிமேல் நம்ம கோயிலுக்கு போனோம்னாக்கா யார் அந்த துவாரபாலகர்கள், அவங்க கோரப்பல் இருக்கான்னு பார்க்கணும், அவங்க எப்படி இருக்கிறாங்கங்கிறத பார்க்கணும். கொஞ்சம் பயங்கரமாக இருப்பாங்க. சுவாமியை பார்த்தா அழகாக இருக்கும், இவங்களை பார்த்தா கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். ஜெயா விஜயாவை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஜெயா விஜயா யாருன்னு கேட்டாக்கா வைகுண்டத்தின் 7வது வாசல் காப்பவர்கள். வைகுந்தத்துக்கு 7 வாசல் தாண்டி போக வேண்டும். அங்கே தான் வந்து மகாவிஷ்ணு இருப்பார். அப்போ ஜெயா விஜயா அப்படின்னு 2 பேர் அங்கே காவல் காத்துன்னு இருப்பாள். ரொம்ப அழகாக அப்படியே மகாவிஷ்ணு அம்சத்தோடு அவங்க இருப்பாங்க. ஒரு சமயம் பிரம்மாவினுடைய மானச புத்திரர்களான சனக சனந்தன சனாதன சனத்குமாரர் இந்த நால்வரும் போனாங்க. அவங்களுக்கு எப்படி ஒரு வரம்னு கேட்டால், எந்த நேரம் வேணால் வந்து திருமாலை பார்க்கலாம், எந்த லோகத்துக்கு வேணால் போகலாம், எந்த சுவாமியை வேணால் பார்க்கலாம் அப்படின்னு. ஏன்னா அவர்கள் எத்தனையோ யுகம் யுகமாக தபஸ் பண்ணவங்க, 4 வயசு குழந்தைய போல இருப்பாங்க. பார்த்தா பச்சிளம் பாலகர்களை போல இருப்பாங்க. ஒரு தடவை இவங்க வைகுந்தத்துக்கு போன பொழுது ஜெயா விஜயா 2 பேருக்கும் இவ யாருன்னு தெரியல. அதெல்லாம் உள்ளே விட முடியாது, சுவாமி உள்ள ஏகாந்தமாக ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னோன்னே, இது பார், நாங்கள்லாம் வந்து அத்தியந்த பக்தர்கள், எப்போ வேணா நாங்கள் உள்ளே போகலாம் விடு அப்படின்னு உடனே, ஆஹா அதெல்லாம் போகவே கூடாது, நீங்கள் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி நான் விட மாட்டோம்னு சொன்ன உடனே இந்த 4 பேருக்கும் கோபம் வந்தது. 4 பேரும் சேர்ந்து ஒரு சாபத்தை கொடுத்தாங்க, நீங்கள் இருவரும் போய் பூமியில் பிறக்க கடவுதுன்னு சொல்லிட்டார். அப்போதான் மகாவிஷ்ணு ஓடி வர்றார். என்ன நடந்ததுன்னு பார்த்தார். இந்த பசங்க 2 பேரும் தப்பு பண்ணிட்டாங்களேன்னுட்டு அந்த நால்வர்கிட்ட, சனகாதி நால்வர்கிட்ட சொல்கிறார், நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்கோ, இந்த பசங்க தெரியாமல் உங்களை உள்ளே விடலை, தெரிஞ்சிருந்தா உள்ளே விட்டுருப்பான்னு. அதெல்லாம் கிடையாது, சாபம் கொடுத்தாச்சுன்னா அது பலிக்கத்தான் செய்யும். ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கங்க, வீட்டில் பெரியவங்க வாயில் விழாதேம்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, நீ இப்படி சாப்பாட்டை எரிஞ்சனா நீ சோத்துக்கு திண்டாடுவ அப்படிம்பாங்க. உண்மையிலே அவன் அமெரிக்காவுக்கு படிக்க போய் எங்கேயும் நம்ம சோறு கிடைக்காம யார் வீட்லேயே அந்த ரசம் சோறு கிடைக்குதான்னு அலைய வேண்டி வரும். இந்த சாபம் அங்கே பலிக்கும். அப்புறம் அவன் டாட்டில்லாம் சாப்பிடுவாங்கிறது வேற விஷயம். அந்த ரசம் சோறுக்கு அப்படியே லொங்கி போயிடுவான். காரணம் இங்கே பாட்டி கொடுத்த சாபம். அதே போல் சாபத்தை நிவர்த்திக்க முடியாது. உடனே மகாவிஷ்ணு சொல்கிறார், நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு அத்தியந்த ஒரு சேவகர்கள், ரெண்டு சாய்ஸ் என்ன தெரியுமா? ஒன்று, 7 பிறவி தரேன், 7 பிறவியிலும் நீங்கள் என்னுடைய பக்தர்களாக பிறந்து என்னை ஆராதித்து நல்ல முழுமையான வாழ்க்கை பெற்று 7வது பிறவி முடிந்த உடனே நீ என்கிட்ட வந்து சேரலாம். இன்னொரு சாய்ஸ். அப்பா அவர் சொல்கிறார், 3 பிறவி. இது நல்லா இருக்கே. ஆஹா, இந்த 3 பிறவி எப்படின்னு கேட்டால், என்னையும் வேதத்தையும் தர்மத்தையும் துவேஷிப்பவனாக என்னை கண்ணா பின்னான்னு திட்டி தீர்த்து என்னாலேயே சம்ஹரிக்கப்படுபவராக 3 பிறவி பரவாயில்லையா? அப்புறம் உடனே நீங்கள் இப்போ வழக்கம் போல் ஜெய விஜயர்களாக வந்துடலாம் அப்படின்னு சொன்ன பொழுது இவங்க 2 பேரும் சேர்த்துக்கிறாங்க. என்னப்பா 7 பிறவியா 3 பிறவியா? 2 பேரும் சொல்கிறாங்க, சுவாமி நாங்கள் பண்ணது தப்பு, எங்களுக்கு தெரியாது, ஏதோ குழந்தைகள் மாதிரி பச்சை குழந்தைகள் மாதிரி வந்ததுனால எனக்கு தோணலை, நீங்கள் சொன்னாப்புல 3 பிறவி எடுத்துக்கிறோமே, 3 பிறவியிலும் ராட்சச பிறவியாக இருப்பேள், என்ன திட்டுவேள், தர்மத்தை தூஷிப்பேள், வேதத்தை திட்டுவேள், அதனால எனக்கு வந்து நீ யோஜனை பண்ணிக்கோன்ன பொழுது இப்போ நம்மளை கேட்டால் என்ன சொல்வோம்? 7 பிறவியும் நல்லவராக இருந்து 100 100 வயசு இருந்து அது பரவாயில்லையே, 7வது முடிச்சு தானே வரணும்னு. இறைவன்கிட்ட வரணுங்கிற ஆசை இருந்தால் 3 பிறவி கெட்டவனாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னுட்டு எடுத்தது தான். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு கதை புரிஞ்சிருக்குமே. ஹிரண்யாட்சன் ஹிரண்ய கசிபுவாக முதல் பிறவி. அப்ப சுவாமி என்ன பண்றார்? வராக அவதாரம் எடுக்கிறார், நரசிம்ம அவதாரம் எடுக்கிறார். ரெண்டும் மிருகம். இவ அதான் எழுதி போட்டிருந்தார், மனிதனும் மிருகமும். வீட்டில் ஜூ ஆச்சு. இங்கே பாருங்க, வராக அவதாரம் எடுக்கிறார், நரசிம்ம அவதாரம் எடுக்கிறார். அடுத்த பிறவியில இவன் ராவணனாகவும் கும்பகர்ணனாகவும் பிறக்கிறாங்க. 2 பேரும் தெய்வ நிந்தனை, ராமரை அந்த நிந்தனை பண்ணி கடைசியில் ராமராலேயே சம்ஹரிக்கப்படுகிறார்கள். அடுத்தது சிசுபாலன் தந்தவக்திரன், இவங்க 2 பேரும் கிருஷ்ணரால வதம் பண்ணப்படுறாங்க. கடைசியில் இந்த 3 பிறவியும் முடிஞ்சு அவங்க வைகுண்ட வாசலுக்கே போனாங்க.
இந்த சிசுபாலன் இப்போ முதல்லேருந்து வரலாம். முதல்ல பூமி தேவிய ஹிரண்யாக்ஷன் எடுத்துன்னு போயிட்டான். கடலுக்கு அடியில் கொண்டு போய் ஒளிச்சு வச்சிருக்கிற பொழுது perumal வராக அவதாரம் எடுத்து அதை பூமியிலே அப்படியே தாயாரை எடுத்துக்கொண்டு வந்து தன்னுடைய மடியில் வைத்துக்கொண்டு அப்படியே இந்த உலகத்தை திருப்பி வரவழைச்சதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். கடலுக்குள்ள மூழ்கி இருந்த பூமியை மேலே கொண்டு வந்தார். லக்ஷ்மி வராகமூர்த்தி, பூமி வராகமூர்த்தின்னு அவரை சொல்றான். நரசிம்மன் என்ன பண்ணா, ஹிரண்யாட்சன் அவன் ஹிரண்ய கசிப்பு எங்க இருக்கான் அவன் நாராயணன், இந்த தூண்ல இருக்கானா, அந்த தூண்ல இருக்கானா, இங்கே இருக்கானா, துரும்புல இருக்கானான்லாம் கேட்ட பொழுது, ஆமாம் சுவாமி, அவருடைய பிள்ளை பிரகலாதன் சொல்றான், அப்பா அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். அவன் ஒரு எதேச்சையா ஒரு தூணை காட்டி இதில் இருப்பாரா அப்படின்னா இருப்பார். அவன் உடைக்க அவன் வாங்கிட்டு வந்த வரம் எப்படின்னு கேட்டா, மனிதனாலும் மிருகத்தாலும் கொல்லப்படக்கூடாது, ஆயுதங்களால் கொல்லப்படக்கூடாது, இத்தனை ஸ்டிப்புலேஷன்ஸ் எல்லாம் அவன் போட்டுக்கிற பொழுது நரசிம்மன் பாதி உடம்பு மனுஷன், முகமெல்லாம் சிங்கம், கையில் நகம், நகம் ஆயுதம். அவன் சொன்ன ஆயுதத்தில் இது வராதே, போட்டார் மடியில். பூமியில் சாகக்கூடாது, ஆகாசத்தில் சாகக்கூடாதுன்னு அவரோட மடியில் போட்டு அவனை அப்படியே வகுந்துட்டார். இந்த சிசுபாலன் என்ன பண்ணினான்னா, கிருஷ்ணரை திட்டுறதுன்னா திட்டுறது, அவருடைய அத்தை பிள்ளை தான் அவன். அப்படி ஒரு திட்டு. கிருஷ்ணர் சொல்கிறார் அவருடைய அத்தைகிட்ட, அத்தை உன் பிள்ளை என்னை திட்ட ஆரம்பிச்சிருக்கான், 1 2 3 4ன்னு நான் பார்த்துட்டே இருப்பேன். அவன் 100வது என்னை திட்டிட்டான், அவனை நான் வந்து சம்ஹாரம் பண்ணிடுவேன்னு சொன்ன பொழுது அம்மாக்காரி நினச்சா ஏதோ ஒரு 10 திட்டோடு அவன் நிறுத்திருப்பான்னுட்டு அவன் நிறுத்தலை. அந்த ராஜசூய யாகம் நடத்துகிற போது கண்ணா பின்னான்னு கிருஷ்ணரை நீ திருடான், அதை பண்ணின, இதை பண்ணின, இதை பண்ணின, அதை பண்ணின, நீ ஒரு திருடன், பொய் சொல்கிறான், இத்தனை கண்ணா பின்னான்லாம் திட்டின உடனே 100வது திட்டுக்கு அவர் தன்னுடைய சக்கரத்தை விட்டு அவனுடைய கழுத்து அப்படியே அறுபட்டது. சொல்லிட்டு தான் பண்ணினார். நாம் சொல்லாமல் பண்ணியிருந்தா கூட தப்புன்னு சொல்லலாம். வான் பண்ணிட்டு அதே மாதிரி தந்தவக்தரன்கிறவன் துவாரகைக்கு படையெடுத்து வந்தான். அவங்கெல்லாம் அங்கே இல்லாத போது அவனையும் சம்ஹாரம் பண்ணினார். ஆக 3 பிறவி போச்சா. இந்த 3 பிறவியும் கெட்டவராக வந்து அந்த பகவானை திட்டு திட்டுன்னு திட்டி அத்தனை துவேஷம் பண்ணினாலும் அந்த பிறவி முடிவில் அவர்களுக்கு நல்ல ஜன்ம சாபல்யம் கிடைத்தது அப்படிங்கிறது தான் கதை. எதுக்கு இந்த கதையெல்லாம் நமக்கு அந்த காலத்தில் சொல்லி வைக்கிறாங்கன்னா, நாம் இந்த பிறவியில் ஏதோ கஷ்டப்படுறோம் அப்படின்னாக்கா போரும்பா, நம்மளோட கஷ்டம் இந்த ஜென்மத்தோட போட்டும், அடுத்த ஜென்மத்திலையான கொஞ்சம் நல்ல சௌகரியமாக இருப்போம்னு சொல்கிறோம்ல. ஆக மொத்தம் மறுபிறவி இருக்குங்கிறத நம்புறது நம்மளுடைய மதம், நம்மளுடைய வழக்கு இல்லையா? அப்படி இந்த ஜெய விஜயர்கள் எடுத்த 3 அவதாரமும் அந்த கெட்டவனாக வந்ததெல்லாம் எதுக்காக அப்படின்னு கேட்டாக்க, இந்த 3 பிறவியோடு அவர்களுடைய தீமை, அந்த சாபம், சனகாதியர்களுடைய சாபம் முடிவுறுவதற்காக அப்படின்னு சொன்ன உடனே அவங்க 2 பேரும் ஒன்றா தோள் மேலே கை போட்டுட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. யார் இந்த அத்தையும் சித்தியும் முதல்ல வாழ்வாள்னு கத்தினாங்களே 2 பேரும், இது தேளு பாம்பு பல்லியும் எல்லாம் திட்டிட்டு இந்த கதை கேட்ட உடனே பரவாயில்லடி நம்ம எல்லாக்குள்ள சண்டை வேண்டாம், நீ பழமா சேத்தியாம்பாங்க. அந்த காலத்தில் கா விடுறதுன்னு ஒன்று உண்டு, இப்போ இதெல்லாம் கிடையாதோ. கா விடுறது, பழம் விடுறது, சேத்தி சேத்திம்பாங்க, இல்லை நாங்கள் ராசி ஆயிட்டோம் அப்படின்னு. அப்போ தான் பாட்டி சொன்னாங்க, சண்டை போடுறதுல தப்பு இல்லை, வார்த்தையில் என்ன கோபம் வருதோ கொட்டிடும், ஆனால் அந்த கொட்டின வேகத்தில் மறந்துடணும். எல்லாரும் திருப்பி ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிற பொழுது திட்டுறது சொல்கிறது எல்லாம் சகஜம்தான், ஆனால் ஒத்துமை இல்லாத அந்த வீட்டில் நிம்மதி இருக்காதுன்னு சொன்னதுனால என்னைக்கோ கேட்ட கதை. ஆனால் இன்றைக்கும் கோமதி கீமதி பாபு பீபுன்னுலாம் அந்த பேரை திட்டுனது மட்டும் மறக்கவே மாட்டேங்குது. உங்கள் வீட்டிலெல்லாம் இப்படியெல்லாம் நீங்கள் சண்டை போட்டிருக்கீங்களா? இப்போ நமக்கெல்லாம் கூட பூர்வ ஜென்ம வாசனை வரும். எப்பப்போ இந்த சில பேர் பக்கத்தில் படுத்துக்கிட்டு இந்த குழந்தைகள்லாம் உத உதன்னு உதச்சாங்கன்னா நீ பூர்வ ஜென்மத்தில் கழுதியாக இருந்திருப்ப அப்படிம்பாங்க. அப்புறம் சில குழந்தைங்க தலையை போட்டு சொறி சொறின்னு சொறிவாங்க, பேன் இருந்திருக்குமா இருக்கும், ஆனால் இது பூர்வ ஜென்மத்தில் குரங்கா இருந்திருக்கும்பாங்க. மொத்தம் இப்போ இருக்கிற நம்மளுடைய இந்த வாழ்க்கையை வச்சு நீ பூர்வ ஜென்மத்தில் இதுவாக இருந்திருப்ப, ஆந்தையாட்டம் முழிக்கிற இப்படியெல்லாம் சொல்லுவாங்கல்ல. இப்போ நமக்கு மட்டும்தான் அப்படியா அப்படின்னு கேட்டால் கிருஷ்ணருக்கு ஒரு தரம் வந்ததாக சொல்லுவாங்க பூர்வ ஜென்ம வாசனை. எப்படின்னு கேட்டால் பூர்வ ஜென்மத்தில் மகாவிஷ்ணு ராமரா பிறந்துட்டு அப்புறமா இப்போ யசோதை மகனாக கண்ணனாக பிறந்திருக்கிறார். ஒரு நாளைக்கு யசோதை அந்த குழந்தை தின்னுன்னு இருக்கிற அந்த குழந்தைய மடியில் போட்டுண்டு நம்ம தூங்க பண்ணும் பொழுது, இப்போல்லாம் rockabye baby on the sea shore அப்படின்னு ஏதோ பாடிப்படுறோமே, அப்படி இல்லாமல் மடியில் போட்டுண்டு நான் கதை சொல்கிறேன், ஒரு ஊரில் ஒரு ராஜாவான் அப்படி ன்னு அந்த குழந்தை கேட்டுண்டு தூங்கின பிறகு மெதுவாக அதை கீழே போட்டுட்டு இவங்க எழுந்து போவாங்க. அது அந்த காலத்து வழக்கம். யசோதை குழந்தைய மடியில் போட்டுண்டு ராமருடைய கதை சொல்கிறா. ராட்சசாலாம் வந்துட்டாளாம், பாவம் ராமருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா, மாரீச்சன்லாம் வந்தானா அப்படின்னு இவ சொல்லும் பொழுது அந்த படுத்துட்டு இருந்த குழந்தை என்ன பண்ணித்தான், லக்ஷ்மணா எங்கே என்னுடைய வில் எடு, எங்கே என்னுடைய வில் அப்படின்னு கேட்டு அந்த குழந்தை எழுந்து உட்காந்துதான். யசோதை பயந்து போயிட்டா. நான் சொல்றது ராமாயண கதை, இந்த குழந்தை எங்க வில்லு அம்புன்னு கேட்கறதுன்னு ஏதோ கெட்ட காத்து பட்டுடுச்சுன்னு அந்த குழந்தைக்கு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மிளகா உப்பு எல்லாத்தையும் கொண்டு வந்து திருஷ்டி சுத்தி போட்டாளாம். அவளுக்கு தெரியாது இதுதான் பூர்வ ஜென்மத்தில் ராமன்னுட்டு. ஏன்னா அவ ரொம்ப இக்னரண்ட், நம்மளெல்லாம் போலதான், முன்னால் என்னன்னு தெரியாது பின்னால் என்னன்னு தெரியாதோ, இந்த வாழ்க்கையை தான் நிஜம் நினைச்சிட்டு இருக்கோம். அப்படிதான் இந்த ஜென்மத்தில் இவன் என்னுடைய குழந்தைன்னு நினைச்சா அவளுக்கு தெரியாது.
தேவகியினோட குழந்தை தாங்கிறது அவளுக்கு தெரியாது. தன் குழந்தை என் கண்ணன் என் கண்ணன் என் கண்ணன்னு சொல்லிட்டு இருந்தவ அவன் படிக்கிறதுக்காக பலராமனையும் கிருஷ்ணனையும் அழைச்சின்னு போகும்போது வாயே திறக்கலை. கண்டிப்பாக குழந்தை நீ போகலாம் அப்படின்னு சொல்லிடுறா. எப்படி ஒரு தாயால் அப்படி பாச பிணைப்பில் இருந்தது விட முடியும்னாக்க விட தெரியணும். அதுதான், இதெல்லாம் தான் புராணங்கள் நமக்கு காட்டுறது. அதே போல ஆதி மூலமே என்று ஓலமிட்ட ஒரு யானைக்கு எப்படி மகாவிஷ்ணு ஓடி வந்து காப்பாத்தினார். இந்த முதல்ல காலை கவ்வெடுத்துன உடனே எப்படி, அது யாரு அப்படின்னு கேட்டாக்க இந்திரத்வஜன்னுட்டு ஒரு அரசன். அவன் பூஜை பண்ணிட்டு இருந்தான். அந்த நேரத்தில் அகஸ்தியர் வரும்போது இவன் என்ன பண்ணுறான், பாதி பூஜையில் நிறுத்தக்கூடாது, நம்ம ஃபோன் வந்தால் அப்படியே வச்சுட்டு சுவாமி கொஞ்சம் இருங்கோன்னு சொல்லிட்டு ஓடி போய் அட்டன் பண்ணிட்டு வரோமே, அதல்ல. அவன் அவரை பார்த்தான், வாருங்கள்ங்கிறத தலையால் அப்படி அசைச்சான். அப்படின்னா நீங்கள் அங்கே உட்காருங்கோ சுவாமி, இந்த பூஜையை முடிச்சுட்டு வரேன்னு பேசாமல் இத்தனையும் பண்ணியிருக்கான். அவர் சும்மா இருப்பாரா? கும்பமுனி குடமுனி, அவருக்கு கோபம் வந்துடுச்சு. இப்படி தலைய தலைய ஆற்ற மிருகமா நீ பிறப்பாயின்னுடுறார். அவன்தான் இந்திரத்வஜன்தான் இந்த யானையாக பிறந்து, அதே நேரத்தில் முதலையா பிறந்தவன் யாருன்னு கேட்டால் ஊஹூன்னு ஒரு கந்தர்வன். அவனுக்கு என்ன ஆச்சுன்னா, அந்த கந்தர்வன் ஒரு முனிவர் ஸ்நானம் பண்ணிட்டு இருந்தபோது இவன் தண்ணிக்கு அடியில் போய் அவர் காலை பிடிச்சி இழுத்தானா. என் காலை பிடிச்சி இழுக்கிற நீ முதலையாக கடவாய் அப்படின்னு. அந்த காலத்தில் அந்த மாதிரி கடவாய்னா உடனே ஆயிடுவாங்க போல இருக்கு. இவன் முதலையா போயிட்டான், அவன் யானையா போயிட்டான். இந்த யானைக்கு முதலைக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் ரெண்டு பேருக்குமே சாப விமோச்சனம் நடக்கின்ற நேரம் வரும் பொழுது ஒன்று கூடுகிறார்கள். இவன் வரான், அதே பாண்டில் அதே முதல்ல இருக்கு. இவன் இந்த காலை கவ்வின உடனே அந்த யானைக்கு நினைவு வருது, ஓ நம்ம அகஸ்தியருடைய சாபத்தினால இன்னைக்கு நம்ம யானையா வந்து இந்த முதல்ல நம்ம காலை பிடிச்சிருக்குன்னு. கந்தர்வன் என்ன நினைக்கிறான், இப்படி நான் ஒரு யானையோட காலை பிடிச்சேன்னாக்கா எனக்கு கதி விமோசனம் கிடைச்சிரும் அப்படின்னுட்டு. அப்பதான் அவர் சக்கராயுதத்தை விட்டு இந்த முதலைக்கும் யானைக்கும் ரெண்டு பேருக்குமே சாப விமோசனம் கிடைக்கிறது. கஜேந்திர மோக்ஷங்கிறது அந்த கதை கேட்டாலே நம்மளுடைய பாவம்லாம் போகும்னு அந்த பௌராணிகர்கள் சொல்வார்கள். அதுபோல பூர்வ ஜன்மம், ஜெய விஜயா கதை, வீட்டில் ஜூ, இது இத்தனையும் நம்ம ஒரே ரவுண்டில் போயிட்டு வந்துட்டோம். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த எபிசோடில் இன்னும் ஏதாவது என்னெல்லாம் தெரியுமோ எல்லாத்தையும் உங்களோட கலந்துக்கிறேன். வணக்கம்.